வணக்கம் மக்களே, நம்ம இங்கே இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா சதாசிவ கோணாங்கிற மலைக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதியிலேருந்து புத்தூர்லேருந்து ஒரு 25 கிலோமீட்டருக்கு நம்ம ஆட்டோவில் பிரயாணித்து வந்தோம்னா இந்த சதாசிவ கோணா மலை அடிவாரத்துக்கு வந்துடலாம். கீழே இருக்கிற சிவன் கோயிலில் லிங்கத்தையும் மற்ற சாமிகளையும் கருப்பண்ண சாமியும் கும்பிட்டுட்டு மேலே வந்தோம்னா ஒரு 500 அடி உயரத்தில் காலபைரவர் இருக்கார். அதை வணங்கி நம்ம அப்படியே 4200 அடி உயர இந்த 6 மலைகளை கொண்ட சதாசிவ கோண மலையை நம்ம அடையிறோம். ஒவ்வொரு மலையும் பார்த்திங்கன்னா ஒரு ஏத்தம் ஒரு இறக்கம், ஒரு ஏத்தம் ஒரு இறக்கம்னு அஞ்சாவது மலை உச்சியில் நம்ம இறைவனை போய் பார்க்க போகிறோம். இங்கே 2 விதமான நீர்வீழ்ச்சி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஐயாவாரி, இன்னொன்று அம்மாவாரி. ஐயாவாரி அருவி நீர்வீழ்ச்சி எப்படி இருக்குன்னா நம்ம சிவனோட ஜடாமுடி இருக்குல்ல, ஜடாமுடியிலேருந்து விழுந்தது அது அருவியாக உருவாகி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை இன்னும் நம்ம அந்த பிரம்மாண்டத்தை இயற்கையோட பேரழகை நம்ம பார்க்கல, பார்க்க போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு 2.5 ஹவரில் நம்ம போய் அதை பார்த்துருவோம். பார்த்ததுக்கப்புறம் ஒவ்வொரு காணொலியாக உங்களுக்கு நாங்கள் போட்டுகிட்டே வரோம். நீங்களும் அதை கண்டு மகிழுங்க. ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.